kallakurichi Karunapuram பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக ஏடிஎஸ்பி கோமதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். kallakurichi Karunapuram பகுதியில் கனகு மகன் கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, கனகுவின் மற்றொரு மகன் தாமோதரன் ஆகிய மூவரும் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வந்துள்ளனர். இவர்களிடம் கள்ளச்சாராயம் அருந்திய பலரில் இதுவரை ஐந்து பெண்கள் உட்பட முப்பத்தி ஐந்து பேர் இறந்துள்ளனர். எழுபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. அமைச்சர்கள் வேலு மற்றும் மா சுப்பிரமணியன் ஆகியோர் கள்ளக்குறிச்சியில் முகாமிட்டு நிவாரண பணிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். கள்ளச்சாராயம் மரணம் தொடர்பாக kallakurichi மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் காவல் கண்காணிப்பாளர் உட்பட பத்து பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். புதிய ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த், புதிய காவல் கண்காணிப்பாளராக ராஜத் சதுர்வேதி ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக kallakurichi காவல் ஆய்வாளர் ஆனந்தன் வழக்கு பதிவு செய்து கள்ளச்சாராய வியாபாரிகள் கோவிந்தராஜ், தாமோதரன் ஆகியோரை கைது செய்தனர். சாராயம் அருந்தி பலர் இறந்த வழக்கை தீர விசாரிக்கவும் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கவும் அந்த வழக்கு உடனடியாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் kallakurichi kallasarayam சம்பவம் தொடர்பான சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக ஏடிஎஸ்பி கோமதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே கள்ளச்சாராயம் மரணம் தொடர்பாக விசாரணை அதிகாரியும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளருமான கோமதி சென்னையிலிருந்து சென்ற டிஎஸ்பி சசிதரன் தலைமையிலான போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாக கூறப்படும் கருணாபுரம் பகுதியில் சிபிசிஐடி போலீசார் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர், உள்ளூர் போலீசார் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் விசாரணை நடத்த உள்ளனர். கள்ளச்சாராயத்திற்கு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இது தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவசர ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்பேரவையில் இன்றைய அலுவல்கள் முடிந்தவுடன் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை நடைபெறுகிறது.